ஏழு ஜென்மம் புண்ணியத்தினுடைய பராபலனால மட்டும்தான் சிவ என்ற வார்த்தை உள்ள நிறையும் சிவன் கோயில மிதிக்க முடியும் சிவ சம்பிரதாயத்தை சார முடியும் சிவ சிவ என்கிட தீவினை மாலும் உடனே அழிஞ்சு போடும் சிவ சிவனா என்ற வார்த்தை நமக்கு சிவகதியை கொடுக்குது வெலவா எந்த அன்பு வேண்டவங்க பிறப்பு வேணாம் இறப்பு வேணாம் மிக பரம சொல்லக்கூடிய ரெண்டு சுகத்தையும் கொடுக்கக்கூடியது சிவம் மட்டும்தான் நவக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்றாரு பிரம்மா வணங்குனது பிரம்மபுரீஸ்வரம் விஷ்ணு ராமர் வணங்குனது ராமேஸ்வரம் கிருஷ்ணர் வணங்குனது சீர்காழி தசாவதார மூர்த்தங்களும் பரசுராமர் பூஜை பண்ணது திருப்பாச்சூர் ராமனர் பூஜை பண்ணது திருவாணிக்குழி மச்சம் பூஜை பண்ணது மச்சேஸ்வரம் கச்சம் பூஜை பண்ணது திருக்கச்சூர் பரசுராமர் இப்படி எல்லா மூர்த்தங்களும் பூஜை பண்ணது எல்லாம் பூஜை பண்ற சாமியை நாங்கெடுத்து தப்புன்னா தான் கெட்டி போறோம் உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு நீ நேரடியா முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் லெவலுக்கு போயிட்ட நீ ஏன் கஷ்டப்படுற சிவத்துக்காக நான் ஒரு கஷ்டப்படுறேன் நான் சிவநெறிக்கு வர்றதுக்கு முன்னாடியே கஷ்டப்பட்டு தான் வந்தேன் மணிவாசன் சொல்றாரு இந்த அருளை யார் பெறுவார் அச்சோமி வணங்குறது இந்த பாழ்த்த பிறப்பை அறுத்துடுவாய் பழா போன அந்த பிறப்பை அறுத்துடுவேன் அப்படின்ற ஒரே நம்பிக்கையினால நான் ஒன்னும்